இணைந்தார் செங்கோட்டையன் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தோட தளபதி விஜயோட முன்னிலையில நேற்றைய தினம் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவை விட்டு விலகின பின்பு தவெகவில் இணைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு. அப்படிங்கிறப்ப அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கும், அப்ப அவருக்கு ஈக்குவலான ஒரு போஸ்டிங் கொடுத்தா தானே அந்த அவரோட பவருக்கு வந்து ஈக்குவலா இருக்கும். சேம் அதே மாதிரி தாங்க தவெகவில் ஒரு புதிய பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பொதுச் செயலாளருக்கு என்ன ஒரு ரைட்ஸ் அண்ட் உரிமை இருக்கோ அதே அளவுக்கு சேமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது இருபத்தி எட்டு பேர் கொண்ட நபருக்கு மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் பதவியை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப மாநில ஒருங்கிணைப்பு தலைமை ஒருங்கிணைப்பு செயலாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட விஜய்க்கு வந்து ரூட் பிளான், அப்ப விஜய் கிட்ட டைரக்டா மீட் பண்ணக்கூடிய இருபத்தெட்டு பேர் அப்படிங்கிறப்ப உயர்மட்ட அரசியல் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் ஒரு சீஃபா வந்து போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் இவர் வந்து ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இது மட்டும் இல்லாம கூடவே இன்னொரு பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா திருப்பூர், கோவை, ஈரோடு, நீலகிரி ஆகிய மாவட்டத்துக்கு மாவட்ட தவெக அமைப்பு செயலாளராகவும் இவரை வந்து நியமிச்சிருக்காங்க. பாருங்களேன், அமைப்பு செயலாளர், அதாவது இந்த நாலு மாவட்டத்துக்கு அமைப்பு செயலாளரும் இருபத்தெட்டு பேர் கொண்ட மாநில, அதாவது அந்த தலைவர்களுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளரான பதவியையும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஷியானந்துக்கு ஈக்குவலான பதவி அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தவெகவில் இந்த போஸ்டிங்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த அளவு கொடுக்குற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு, எதனால வந்து இப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் சொல்லி ரிப்பீட்டடாக நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா செங்கோட்டையன் அப்படின்னு தான். யார் இந்த செங்கோட்டையன், எப்படி வந்து அவரோட இதை வாழ்க்கை வரலாற்றை துவங்கினார் அப்படிங்கிறத இப்போ ஷார்ட்டாக பார்க்கலாம் வாங்க. அதாவது யார் இந்த செங்கோட்டையன் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஈரோட்டில் புள்ளம்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர் தான் இந்த செங்கோட்டையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் அவர் அதிமுகவில் ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சத்தியமங்கலம் தொகுதியில எம்எல்ஏவும் பகுதி வந்து வசிச்சிருக்காரு. அதிமுக சார்பில் கிட்டத்தட்ட ஒன்பது டைம் ஒன்பது டைம் ஒரே தொகுதியில தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கால் மைல்கல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தொகுதியில ஒன்பது ஆண்டு வந்து ஒன்பது அரசியல் இதுலேயும் அவர் வந்து எம்எல்ஏ பதவி வந்து வகிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி இப்ப கம்மி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஒரே கட்சியில இவ்வளோ பொறுப்பு வகிச்சிருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த மனுஷன் வந்து அந்த இடத்துல நல்லது பண்ணியிருப்பாரு, கட்சியே வந்து அவர் நம்பி இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்களேன். சும்மா ஒன்றும் வந்து பொறுப்பை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன சாதிச்சிருக்காங்க, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவரோட வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அதிமுகவில் இவரெல்லாம் என்னென்னலாம் பண்ணாரு, ஏன் வந்து இப்படி இப்படி ஆனாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது எம்ஜிஆர் வந்து முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஏழாம் ஆண்டு தான் வந்து சிஎம் அடைஞ்சார். அந்த காலகட்டத்திலிருந்தே இவர் கூட இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அதிமுக படும் தோல்வி அடைஞ்சது. அந்த டைமு கூட கட்சியை விட்டு போகாம கட்சி கூடயே நின்று கட்சிக்காக உழைச்சவர் தான் இந்த செங்கோட்டையன். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்க வந்து அவங்க எந்த ஏரியாவுக்கு போகணும், அங்கே என்ன எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிற ரூட் மேப்பிங்ல இவரு தான் கொடுத்துருக்காருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு நல்ல டேலண்டான பர்சன் அப்படி தான் நம்ம சொல்லணும். தமிழக அரசியல் வரலாற்றையே ஒன்பது டைம் ஒரே ஏரியாவில் எம்எல்ஏ அப்படின்னா அது இவர் மட்டும்தான். அதை வந்து யாருமே இன்ன வரையும் முறியடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆர் இறந்துட்டாரு, கட்சி ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவில் தான் இருப்பேன், அவங்களுக்கு அடுத்தபடியா எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக செல்வி ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சி அமைச்சாங்க, அவங்க கூடவே நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடவே இருந்து கட்சிக்காக உழைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அரை நூற்றாண்டு காலம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷமா அதிமுகவிலே இருந்திருக்காரு. இப்ப சமீபத்தில் அவருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சில முரண்பாடு காரணமா வந்து கட்சியை விட்டு விலகிட்டார். கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கட்சியிலிருந்து நீக்கம் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, டைரக்டா விஜய் மீட் பண்ணாரு, இப்ப போஸ்டிங்ல சேர்த்துட்டாரு. இருந்தாலும் இவருக்கு அதிகப்படியான வரவேற்பு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த பனையூர் கட்சி அலுவலகத்துல உள்ள என்ட்ராகிறப்ப நம்ம அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். பவுன்சர்ஸ்ல இருந்து எல்லாமே குமிச்சு கட்சியோட உயர்மட்ட அதிகாரிகள் அப்படிங்கிறப்ப நாகார்ஜுனா அவருக்கும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து டைரக்டாவே அவரை கார்ல இருந்து இறங்குல இருந்து உள்ள கூட்டிட்டு வர வரையும் கூடவே, அதாவது உயர்மட்ட தலைவர்கள் தான் அழைச்சிக்கிட்டு உள்ள போனது. அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. அவர் கிட்டத்தை யாருமே நெருங்க விடாம ஃபுல்லா அவங்களாம் பவுன்சர்ஸா இல்லை வேற யாரானு தெரியல, அந்த அளவுக்கு நல்லா பல்க் பல்காக அவங்களோட பாதுகாப்புலேயே உள்ள கூட்டிட்டு வந்து அந்த கட்சி பொறுப்பு எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கட்சி, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டு காலமா அந்த அதிமுகவோட கரைவேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தவர் இப்ப தவெகவோட கரைவேட்டியை கட்டுறதுக்காக புதுசா கால் தடம் பதிச்சிருக்காரு. இன்னைக்கு சொல்ல போனோம் அப்படின்னா நேற்று தினம் ஃபுல்லா எல்லா மீடியாவிலும் எந்த சேனலா எடுத்துக்கிட்டோம், எந்த லோக்கல் சேனல், எந்த ஹை சேனல், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் செங்கோட்டையன், தமிழக வெற்றி கழகம் செங்கோட்டையன், அனைத்து தரப்பான கட்சியோட தலைவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோட இது தனிப்பட்ட உரிமை, இது வந்து எதுக்கும் நம்ம சொல்றதுக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பல விதமா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தோட இணைஞ்சிருக்காரு நடிகர் விஜய். அப்படிங்கிறத விட இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார், தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, அண்ணன், அதாவது செங்கோட்டையன் அண்ணன் கட்சியில வந்து பல இடத்துல இன்னல்கள், தோல்விகள், எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான ஒரு தடையை வென்று வந்தவர் தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அவர் வந்து எங்க கட்சிக்கு என்னோட கூட ஒர்க் பண்றதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறப்ப அண்ணனை வந்து நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவுமே லைவா விட்டிருந்தாரு, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் பொறுப்புகளும் கொடுத்தாச்சு. எந்த அளவுக்கு வந்து அதிமுகவில் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாரோ சேம் அதே மாதிரியே தவெகவிலையும் பண்ணுவாரா, தவெகவுக்கு எந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையும் அப்படிங்கிறத நம்ம இந்த கூட்டணிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் கெஸ் பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அதிமுகவிலிருந்து பல பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கே செங்கோட்டையன் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. முக்கிய பொறுப்பு வச்சவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. உயர்மட்ட அரசியல் தலைவர்களுமே ஒவ்வொருத்தர by the by back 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 வந்துகிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப தமிழக வெற்றி கழகம் இருக்க இருக்க வலுவடைஞ்சிட்டு இருக்க தவிர கம்மியாகிற மாதிரி தெரியல. சொல்ல போனோம் அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் அடிக்கடி விஜய் அவர் சொல்லிட்டு இருக்காரு என்ன அப்படின்னா, ஒன்று tvk இன்னொன்று dmk, இவங்களுக்கு மட்டும்தான் போட்டி அப்படிங்கிறத முடிச்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் காஞ்சிபுரத்தில் அவரோட மீட்டிங் பார்த்துருந்தோம், அதில் வந்து தேர்தல் வாக்குறுதி கூட பார்த்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தேர்தல் வாக்குறுதி என்னெல்லாம் விஜய் அவர்கள் கொடுக்க போறாரு, அவர் ஆட்சி அமைச்சா என்னெல்லாம் மக்களுக்கு செய்வார் அப்படிங்கிற அந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் வந்துருச்சுனாலே நம்ம கெஸ் பண்ணிடலாம் யார் இந்த டைம் அப்படிங்கிற மாதிரி தான். இருந்தாலும் பல கன்ஃபியூஷன்ல தான் தேர்தல் களம் வந்து போயிட்டே இருக்கு. நீங்க tvk ரசிகரா இல்ல தளபதியோட மிகப்பெரிய ஃபேனா? அப்ப நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழக அரசியல் களத்தில் என்ன ஒரு அப்டேட் வந்திருந்தாலும் நம்மளோட சேனலை தொடர்ந்து வந்து ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.